ராயல் ஃபலூடா. மற்றது இது வந்து சிக்னேச்சர் ஸ்டேஷன் ஜூஸ்.
வேற லெவல்.
கூகுள்ல இருக்கா?
ஆனா இப்படி நீங்க வேற லெவல் அப்படி எல்லாம் சொல்றீங்களே.
கோயில்ல சொன்னா உடனே முதல் வரிசையில நண்பன் நிப்பார்.
வந்துட்டேன்.
அதாவது பரிமாறதுக்கு நிப்பார், சாப்பிட இல்லை பரிமா.
முழுசா சொல்லு, ஏன் அரைகுறையா சொல்ற?
சரி, okay. Welcome to 2K Ceylons. இந்த எங்க வந்திருக்கான்னு பாத்துக்கிட்டீங்கன்னா
ஒரு ஜூஸ் கடைக்கு தான் வந்திருக்கேன். இந்த ஜூஸ் கடை தெரியாத ஆட்களே இருக்கிறான்னு தான் சொல்லலாம். ஜூஸ் கடை இந்த பேர் ஆரஞ்சு ஃப்ரெஷ் ஜூஸ் பார்.
இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நாங்க இந்த கடைக்கு நான் ஒரு ரெகுலர் கஸ்டமர்ஸ் சொல்லலாம். தொடர்ந்து ஒரு 4 வருஷமா தொடர்ந்து வாரம். உண்மையிலேயே வேற லெவல்ல இருக்கு இங்க எல்லாம்.
எங்களுக்கு ஃபேவரட்டான இடம் எல்லாருக்கும் ஜூஸ் பார் எத்தனாலே எங்களுக்கு ஃபேவரட்டான இடம் தான் இதுன்னு சொல்லலாம்.
அதோட
எங்களோட யூடியூப் சேனல்ல ஃபர்ஸ்ட் வீடியோ கூட இந்த கடைக்கு தான் பண்ணியிருக்கிறோம். இப்பயும் வீடியோ பண்ண போறோம்.
நிறைய புதுசு புதுசா ஆட் பண்ணியிருக்காங்க ஜூஸ் ஐட்டங்கள். நாங்க
வித்தியாசம் வித்தியாசமா வந்திருக்கு.
அதைத்தான் ட்ரை பண்ணி பார்க்க போறோம். அதோட வந்து இந்த ஜூஸ் பார் வந்து ஜஸ்ட்னாலேயே ரொம்ப சீப்பான ஜூஸ் பார்னு சொல்லலாம். கொடுக்குற காசுக்கு ஒர்த்தா இருக்கும் உண்மையிலேயே. நாங்க அதான் விலை சீப்பா இருக்கும்.
விலாசி
நாங்க 4 வருஷமா வாரம் உண்மையிலேயே வேற லெவல்ல தரமா இருக்கும். நாங்க இன்றைக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கணும், குவான்டிட்டியும் நல்ல கணக்கை தருவாங்க.
குவான்டிட்டியும் கூட என்ன
நாங்க ட்ரை பண்ணி எப்படி இருக்கான்னு சொல்றோம்.
இது எங்க இருக்கு?
இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோண்டாவில் சந்தி
கொக்கேல் உப்புமடை சந்தி. உப்புமடை சந்தி கொண்டாவில கேகேஎஸ் ரோட்ல உப்புமடை சந்தியில இருக்கு.
கேகேஎஸ் ரோட்ல தான் இருக்கு. நீங்க இங்க சைட் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நாங்க ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்றோம்.
வாங்க,
ஓகே காய்ஸ், நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா நீங்க இதுக்கு முதல் கனவர்ஸ் மாத்துக்கு முதல் வந்திருந்தீங்கன்னா இந்த பார்ட் மட்டும் தான் இருந்திருக்கும்.
இதுல ஒரு வெளியில ஒரு கூடையும் ஒரு நாலஞ்சு கதிரையும் அவ்வளவுதான் இருக்கு.
அந்த இதுல இருந்து இப்ப இது வந்து உலகத்துக்கு டெவலப் பண்ணிருக்காங்க. அதோட இன்னொரு பெஸ்டான செட்டப் செஞ்சிருக்காங்க.
கேக் வெட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி பர்த்டேக்கு கேக் வெட்டுற மாதிரி செட்டப்.
பர்த்டே செலிப்ரேஷன் செய்யற மாதிரி இதை பாத்தீங்கன்னா உண்மையிலேயே வேற லெவல் செட்டப் ஒன்று செஞ்சிருக்காங்க. நீங்க வந்து பர்த்டே செலிப்ரேஷனுக்கு வாரீங்கன்னா இங்க வந்து கேக் வெட்டி பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஜூஸ் அதோட பண்ணி நீங்க குடிக்கக்கூடிய மாதிரி எங்களுக்கு இது புதுசா இருக்கு.
அப்படி போட்டோ
ஒரு போட்டோ ஷூட்டுக்கெல்லாம் வேற லெவல்ல இருக்கும். இந்த இடத்த பாத்துக்கிட்டீங்கன்னா பாருங்க, சூப்பர் செட்டப்ல எல்லாம் செஞ்சிருக்காங்க. உண்மையிலே எப்படி நின்று எடுக்கலாம், அப்படியே எங்களை சேனல் சிம்பிளை காட்டிட்டு எடுக்கலாம்.
இப்படி நின்று எடுக்கலாம், இப்படி எடுக்கலாம். மற்றது இதுல இருந்துகிட்டு இப்படி இதெல்லாம் இது வேண்டாமா?
இருந்துகிட்டு கப்பல்
இது என்னது?
இப்படி நீங்க உங்களுக்கு பிடிச்சவரோட வந்து எடுத்துக்கலாம். சரியா?
ஓகே, வேற என்ன?
வேற என்ன இதுல வந்தா இந்த வால்ஸ் பாத்தீங்களா, வேற லெவல் பெயிண்டிங்ல எல்லாம் கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே இந்த இடம் வந்து ஒரு போட்டோ ஷூட்டுக்கு ஏற்ற இடம் மாதிரியும் ஃபங்க்ஷன்ஸ் பர்த்டே செலிப்ரேஷன் செய்யறதுக்கு ஒரு இடமாவும் இருக்கு.
வேற வெளியில லைட்டிங்க காட்டுங்க. எப்படி
அந்த லைட்டிங் செட்டப் பார்க்கணும். நீங்க உண்மையிலேயே வெளியில இருக்கா வாங்க, அந்த லைட்டிங் செட்டப் வந்து அந்த கொழும்பு சைட் போறீங்கன்னா இருக்கிற மாதிரி ஒரு லைட்டிங் செட்டப் கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும். இங்க மேல வாங்க. நீங்க இந்த கடையை பார்க்க ஒரு லக்ஸரி கடை, விலைகள் கூட இருக்குமான்னு நினைப்பீங்க. ஆனா அப்படி இல்ல, எஃப்னாக்லயே ஒரு சீப்பான கடைன்னு சொல்லலாம். இங்க கொடுக்குற காசுக்கு குவான்டிட்டியும் அதிகமா தருவாங்க.
கடையில விலை தான் சீப்.
விலை
முழுசா சொல்லு, ஏன் அரைகுறையா சொல்ற?
சரி, ஓகே, ஓகே. குடுக்குற காசுக்கு ரொம்ப சீப்பான காசுலயே நீங்க வந்து உங்களோட வயிறு முட்டை ஜூஸ் குடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல சீப்பான விலையில எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்க இப்ப வாங்க, நாங்க ஜூஸ் எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணியிருக்கோம். வந்தா அப்புறம் ட்ரை பண்ணிட்டு மிச்சத்தை பார்ப்போம். ஓகே காய்ஸ், ஃபைனலி நாங்க ஆர்டர் பண்ண ஐட்டம்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இப்ப இதுல என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம், சரியா?
மோஜோ.
மோஜோ. ஓ, இது வந்து மோஜோ.
இது மோஜோ, இது மற்ற பேரிச்சை பாதாம்.
பாதாம் பிளஸ் போட்டு அடிச்சிருக்காங்க. இது வந்து ரோயல் ஃபலூடா. மற்றது இது வந்து signature station juice, sorry, signature juice வந்து தந்திருக்காங்க. புதுசா இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கேன் டைனோசர், சரியா?
டைனோசர்.
அடுத்தது வித்தியாசமா இருக்கு.
இதான் அந்த டைனோசர். பேரே வித்தியாசம் இருக்கு.
இது வந்து சாக்லேட் மில்க் ஷேக். அடுத்தது salad plus ice cream.
மற்ற இது fruit and Ice cream. அது வழமை. மற்ற ரோல்ஸும் எடுத்துருக்கோம்.
ரோல்ஸும் எடுத்திருக்கோம். எல்லாத்தையும் நண்பன், என்ன நண்பன்?
குள்ள நேரம் திருடக்கூடாது.
நண்பன், இது என்ன பிள்ளையானதா கையை கொண்டு வச்சுக்கணும்.
இது புளியே.
சரி, அதோட இருக்கட்டும். நாங்க வந்து ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கணும் உங்களுக்கு சொல்ல போறோம் பாருங்க. வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. ஓகே காய்ஸ், இப்போ நாங்க எல்லாத்தையும் ட்ரை பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தூக்குங்கடா.
விரும்பின.
என்ன வீடியோ தொடங்க முதலே வழமை மாதிரி எல்லாம் குடிக்க வழிட்டாங்க. இது நண்பன் என்ன?
ஏற்கனவே குடிக்க வலிக்கிறீங்க கொண்டாங்க.
சரி விடு.
ஆனா இந்த ஃப்ரூட் சலாட்
நானா எடுத்து வச்சு பறிச்சு போட்டாங்க.
ஃப்ரூட் சலாட் ஒரு மாதிரி ஐஸ்கிரீம் பாருங்க, அப்படியே வேற.
டேய், உண்மையிலே தரமா இருக்கா?
வேற லெவல்.
உண்மையில இருக்கா?
ஆனா இப்படி நீங்க வேற லெவல் அப்படி எல்லாம் சொல்றீங்களா?
ஓ.
பிரைஸும் குறைவு. விலையை பாருங்க, எல்லாமே 300 ரூபா, 200 ரூபா, கடைசியில 400 ரூபாய்க்குள்ள தாங்க
சரியான இது தெரியாத இடமே இல்ல.
அதான் நீங்க ஜூஸ் பார்னு போவீங்க, ஆனா அங்க போய் பாத்தீங்கன்னா ஜூஸ் உண்மையிலேயே சரியா ரேட்டா இருக்கும், சரியா? நீங்க எந்த கடையோட ஒப்பிட்டாலும் இந்த கடையில அதை விட சீப்பா தான் இருக்கும், நல்ல விலை குறைவா இருக்கும். அதுக்கு குடுக்குற காசுக்கு ஒர்த்தா குவாண்டிட்டியும் நிறைய தருவாங்க, சரியா? அதுக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட்டும் குறை இருக்காது, தரமா இருக்கும்.
குடிங்க.
ஏய், நான் குடிக்க.
சொல்லி சொல்லி குடிப்பீங்க போல இருக்கு.
இதான்டா இந்த டைனோசரஸ் ஒன்று வந்துச்சுன்னா சும்மா தரமா இருக்கு.
இது ரோயல் ஃபலூடா வந்து ரோயலா இருக்கும் உண்மையா. நல்லா இருக்கு. கையில ஒரு பர்த்டே பார்ட்டி செய்யறதுக்கு ஒரு நல்ல இடம் என்ன. நார்மலா ஒரு ஏழு எட்டு பேரா வந்து ஜூஸ் வரையும் ஆர்டர் பண்ணிட்டு ரோல் செஞ்சு சாப்பிட்டுட்டு போனோம்னா ஒரு திருப்தி மாதிரி.
இந்த டைனோசர்ஸ் மாதிரி நிறைய போட்டு தந்தாங்க. அது எடுக்கிறதுக்குள்ளேயே
ஃப்ரூட் சலாட் வேற லெவலா இருக்கு. சாப்பிடுங்க.
தாங்க பாப்போம். நீங்க நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நீங்க நல்லா கேக்குறீங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னு அவன் குடிக்கிறான் இல்ல. ஆனா அதுக்கு ஐஸ்கிரீம் இல்ல, இது படம் மட்டும் தான்.
எல்லாம்
வேற ஐஸ்கிரீம் குடிக்கல நான்.
என்னடா டேய், எனக்கு இதே மிஞ்சிடும். ஆனா எனக்கு இது லைட்டா கேட்கிற மாதிரி கிடக்கு. எல்லாத்தையும் குடிச்சு போட்டு பிடிக்கும்.
கேக்குது.
அப்படியா இருக்கும். ஓ, அப்படியே இது வந்துடா சாக்லேட் மிக்ஸ் இருக்குடா.
இல்ல இல்ல, இந்த நெஸ்காஃபி மனம் அடிக்குது.
அது இது வந்து நெஸ்காஃபியும் மைலோவும் சேர்த்து அடிச்சிருக்காங்க.
மைலோ.
ரெண்டும் சேர்த்து அடிச்சபடியா லைட்டான ஒரு கசப்பு தன்மை இருக்கும். டேஸ்ட் உண்மையிலேயே வேற லெவல்ல இருக்கும்.
மற்ற அந்த டைனோசர் வாதிதா
அதுதான் நல்லா இருக்கு.
டைனோசர்.
டைனோசர்.
டைனோசர் இதுதான். பேரு கேட்ட மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்டா தான் கிடக்கு.
வருது இல்ல.
ஏண்டா டைனோசர்?
இது இது இல்ல இல்ல இல்ல,
இது கிரிக்கெட் போல.
டிக்கெட் no no, chocolate milk.
chocolate, இது சாக்லேட் மிக்ஸ். இது வந்து உண்மையிலே தரமா இருந்ததுதான். மேல நிறைய ஐட்டம் போட்டு தந்தவ அது சாப்பிடல கேட்டா உருட்டு வைக்கல.
மலிச்சு எடுத்தாச்சு.
நண்பா, இதுக்கு பழங்கள் நீங்க போட்டீங்களா போட்டு வந்ததா?
அது பழம் போட்டு வந்தோம்.
அட பாவி. போட்டிருக்காரு அள்ளி போட்டு வந்ததா?
இல்ல இல்ல, போட்டு வந்து.
அப்ப தாங்க கூட கொண்டு வரணும்.
இல்ல கிடக்குற
கிடக்கு.
ரோலு தொட்டு சோசோரா ரோலும் வேறு லெவல் இல்லை.
இல்ல,
அது தாங்க.
பஞ்சாமிர்தம் சாப்பிட்ட மாதிரி கிடக்கு. நல்லா இருக்கு.
பஞ்சாமிர்தம் எப்படி அதை சாப்பிட்டு பாருங்க பஞ்சாமிர்தம்.
சரிங்களா?
பஞ்சாமிர்தம் எப்ப கடைசியா சாப்பிட்டீங்க?
நீங்க நின்றீங்க ரெண்டாக்கி
எங்க?
அந்த உங்களோட வயதான கோயில் பஞ்சாமிர்தம் தான்.
அது நண்பன் கோயில சோறண்டா உடனே
ஓ அது நாங்க தோத்துட்டீங்க.
போட்டுட்டேன்.
முதல் வரிசையில நண்பன் நிப்பார். அதாவது பரிமாறுறதுக்கு நிப்பார், சாப்பிட இல்லை பரிமாறுறதுக்கு நிப்பார்.
ரெண்டாயிரம் ரூபாய் நீங்க
அடுத்த பரிமாறுறதுக்கு நிப்பார். தொண்டர் சபை என்ன?
நாங்க
தொண்டர் சபை.
சாரி நண்பன், மறந்துட்டா.
ஏய், அண்ணா, இது யாரு?
ஆ ஆ ம், ம். இல்ல, பாதாம் ஜூஸ் தாங்க.
நண்பன் இது கொஞ்சம் தாங்கும்.
இந்தா.
நீங்க தனியா குடிக்கிறீங்க.
இல்ல குடிங்க.
சரி, இவ்வளவு நாங்க குடிச்சாங்களானே, எப்படி இருந்ததுன்னு அந்த ஃப்ளவர்ஸுக்கு சொல்ல தானே வேணும். சொல்லுங்க.
ஏற்கனவே சொல்லியா?
சொல்லியாச்சே, நான் குடிக்க
இது சொல்றது ஒண்ணுமே இல்லையா?
இது நீங்க முழுக்க முழுக்க டேய் போடுறா குடிச்சு முழுக்க முழுக்க நம்பி வாங்க.
முழுக்க முழுக்க எங்களை நம்பி வரல.
இதுக்கு நாங்க கேரண்டி ஆரம்பிச்சுவாரா. வந்தீங்கன்னா குடுக்குற காசுக்கு ஒர்த்தா குடிச்சிட்டு போவீங்க.
அப்படியாவது சரியில்லைன்னா
சரி, இல்லாட்டி கால்றது அடி போடணும்.
அடியெல்லாம் இல்ல, கமெண்ட்ல போடுங்க, நாங்க திருத்திக் கொள்ளும்.
கமெண்ட்ல போடுங்க, நாங்க அதுக்கு சொல்றோம், அதை திருத்திக் கொள்ளுங்க அந்த பிள்ளைய. ஆனா வராது.
ஆனா அப்படி வராது, ஒரு காலத்துலயும் வராது. இது வரைக்கும் இருந்தா இப்ப கிட்டத்தட்ட ஒரு 8 மணி ஆயிடுச்சு. 8 மணிக்கு இவ்வளவு சனம் நிக்குது. அதனாலதான் நாங்க இந்த போட்டோ ஷூட் எடுக்கிற இடத்துல ஒரு இடத்தை போட்டு இருந்து குடிக்கிறோம். ஏன்னா வளமையா அங்கால வெளியில எல்லாம் சனமா தான் இருக்கு, வெளியில இருந்து குடிக்கலாம் போடுது.
வெளியில இருந்து குடி.
அதனால நாங்க போட்டோ ஷூட் எடுக்கிற இடத்துல தான் குடிக்கிறோம்.
ஆனா நைட் வியூ வேற லெவலா இருக்கு.
நைட் வியூ நல்லா இருக்கு. நீங்கள் நைட்ல வந்தாலும் சரி, பகல்ல வந்தாலும் சரி, ஜூஸ் எப்பவுமே தினமா தான் இருக்கும். அதை தாண்டி வந்து நீங்க கேக்கு வெட்டுறதுக்கு உங்கள்ட்ட காசு கொடுக்க தேவை.
இது மட்டும் இல்ல, இங்க வந்து கேக் ஐட்டம், ஸ்வீட் ஐட்டம்ஸ் அதுவும் இருக்குது. நாங்க அதை ட்ரை பண்ணல, இந்த இதுகளோடய முடிச்சிட்டோம்.
வயிறு ஃபுல்லா தெரியாது.
ஃபுல் ஆயிடுச்சு. அங்க கேக் ஐட்டம், மற்றது பால்கோவா, அப்படி ஸ்வீட் ஐட்டம்,
குலோப்ஜாம்.
குலாப் ஜாம்,
குலோப் ஜாம் அதெல்லாம் இருக்கு.
குலோப்ஜாம்.
வந்தீங்கன்னா அதுலயும் ட்ரை பண்ணி பாருங்க.
குலாப் ஜாம்,
அதுவும் ஓகே. ஓகே, இங்க பிரைஸ் எல்லாம் ஓகே இருக்கும்.
பூந்தி லட்டு, பூந்தி லட்டு.
இங்க பிரைஸ் நண்பன் அடிக்க
ஆனா ஓட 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 ஓடரும் பெற்றுக் கொள்ளலாம்.
சுப நிகழ்வுகளுக்கு.
நண்பன் அடிக்கடி பெற்றுக் கொள்றார்.
என்ன கதைன்னா, இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பர்த்டே ஃபங்க்ஷன் இங்க நடந்தது.
உண்மை, நாங்க வரைக்கும் வெட்டி கொண்டு வந்தோம்.
காசு வாங்க மாட்டாங்க. இந்த இடத்துல இருந்த ஒரு நல்ல இடத்துல வந்து நீங்கள் போட்டோ காசு.
இல்ல, அப்புறம் எனக்கு வயிறு வலிக்கு, நீ கேட்டீங்கன்னா தரையில உனக்கு.
இதே மாதிரி வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணும்.
ரோல் சாப்பிடு.
ஆ, இதே மாதிரி டேய்,
நண்பன், இதுதான் தவறான செயல்.
ரோல் சாப்பிடுறே இல்லை.
இந்த கதையை கேள். என்ன, இதை சொல்லுவோம்.
சேனல் சொல்லுவோம்.
ஓ, சனால சொல்லுவோம்.
மெயின் மேட்டர் கிட்ட பாருங்க. இதோட நாங்க எங்களோட வீடியோ முடிக்க போறோம். 2K Ceylons சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, அப்படியே சப்போர்ட் பண்ணுங்க. மற்றது எங்க நண்பரும் பக்கத்துல இருக்கிற நண்பன் இவர் சொல்லவே இல்லை.
உங்கள் துவா.
அவ்வளோத்துக்கு ஃபேமஸ். செல்லக்குட்டி சொன்னாலே அவர் தான். எங்க தெரிஞ்ச விஷயம் தான்.
ஏய், என்ன கை வர்ற?
டேய், பாலா ஜூஸ் குடிக்கிறீங்க?
சாரி. இல்ல, இல்ல, இல்ல.
அது என்ன வாசம் கூடுது.
நான் நேரம் போக போக கொஞ்சம் மாற்றங்கள்.
இதோட முடித்துக் கொள்வோம்.
சரியா, அடுத்த வீடியோல சந்திக்கிறோம். ஓகே.
அதோட வெயிட், வெயிட். அதோட வந்து எங்க TikTok channel 2K Ceylons அது வெறித்தனமான சப்போர்ட் ஒன்று தந்து கொண்டிருக்கிறீங்க. தொடர்ந்து அதே மாதிரி எங்களை சப்போர்ட் தந்து ஹெல்ப் பண்ணுங்க. உண்மையிலே அது நீங்க போய் பாருங்க, எங்களோட அந்த பேஜை போய் பாருங்க. 2K Ceylons ஆயிடுச்சு டிக்டாக் ஐடியா. உண்மையிலே அதுக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்குது. தொடர்ந்து எங்களுக்கு அப்படி சப்போர்ட் தந்து கொண்டே இருங்க. பார்க்காதாக்கள் பார்த்து ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணி எங்களுக்கு ஒரு குட்டி சின்ன சப்போர்ட் தாங்க. ஓகே, இதோட நாங்க எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்றோம். பாய்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.